Welcome to Maaveeran studios YouTube channel. So நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனால் அவங்க பண்ணுற தப்பு என்னென்னா, அவங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க இடம் வாங்குவாங்கல்ல, அந்த இடத்த வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து நிறைய தீமைகளும் வீட்டில் நிறைய பிரச்சனைகளும் கவலைகளும் வருது. ஸோ வீடு கட்டும் இடத்தை வந்து தேர்வு செய்யும் முறையை தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது வாஸ்து சாஸ்திரப்படி தான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே காமனாகவே இந்த உலகத்தில் எல்லாருக்குமே வந்து சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் யார்கிட்ட வந்து இடத்த வாங்கணும்னு தெரியாது, யார்கிட்ட வா வாங்கக்கூடாதுன்னு தெரியாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு நல்லாயிருக்கும், நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வீடில் வந்து வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே நிம்மதி ஒரு எந்த ஒரு இதுவும் இருக்காது, நிறைய வந்து பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இடம் வாங்கினது வந்து தப்பான ஒரு திசையை பார்த்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்படி வாங்குனதுனால தான் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து லைஃப்பில் வருது. ஸோ நான் சொல்ல போகிற விஷயத்தெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்ககிட்டலாம் நீங்கள் தயவு செஞ்சு இடம் வாங்காதீங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குஷ்ட நோய் இருக்கும்ல, இந்த ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கும் ஒரு சில பேருக்கு. இந்த குஷ்ட நோய் உள்ளவங்க கிட்ட போய்ட்டு தயவு செஞ்சு இடம் வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து நிறைய வரும் லைஃப்பில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த மூளைக்கோளாறு, பிரெயின் ஹியூமரு, பிரெயினில் ப்ராப்ளம் இருக்கும் ஒரு சில பேர். ஸோ அவங்கக்கிட்ட போய்ட்டு நீங்கள் இடம் வாங்கக்கூடாது. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். சாஸ்திரப்படி மூளைக்கோளாறு இருக்கிறவங்க கிட்ட போய்ட்டு நீங்கள் இடம் வாங்கக்கூடாது. அப்புறம் ஃபாரினில் போய்ட்டு ஒர்க் பண்ணுவாங்க ஒரு சில பேர். அதாவது சொந்த ஊரில் வந்து இடத்த விட்டுட்டு ஃபாரினில் போய்ட்டு ஒர்க் பண்ணுவாங்க. அந்த இடத்த விற்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட போய்ட்டு வந்து இடம் வாங்காதீங்க. அப்படி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, அப்படி அந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டுறது வந்து வேஸ்ட்டு தான் அது, சரிங்களா? அப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தானமாக கொடுத்துருப்பாங்க ஒரு சில இடத்த. கோயிலுக்கெல்லாம் வந்து தானமாக கொடுத்துருப்பாங்க. அந்த தானமான இடத்த போய் நீங்கள் வாங்காதீங்க. அப்படி நீ தானமாக எந்த ஒரு தர்ம ஸ்தாபனங்களுக்கும் தானமாக கொடுக்கப்பட்ட இடத்த வந்து நீங்கள் போய் வாங்கக்கூடாது. அப்படி நீங்கள் வாங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய பண கஷ்டம் தான் லைஃப்பில் வரும், சரிங்களா? அப்புறம் வந்து அரசுடைய அனுமதியின்றி, அதாவது கவர்மெண்ட்டுக்கு பர்மிஷன் கொடுக்காத ஒரு சில இடம்லாம் இருக்கும், புறம்போக்கு இடம்லாம் இருக்கும் இந்த ரோட்டு ஓரமாக. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இடம் வாங்கக்கூடாது. அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் லைஃப்பில் வரும், சரிங்களா? அப்புறம் உங்கள் கூட பிறந்தவங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் இருப்பாங்க, உங்கள் காலேஜஸ் ப்ரொஃபஸர் இருப்பாங்க. அது யா எந்த காலேஜ் ப்ரொஃபஸர் வேணால் இருக்கலாம், ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க வசிக்கிறாங்க இல்லையா, அந்த இடத் அவங்க வசிக்கிற இடத்த வீட்டோட அவங்க வசிக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மேற்கு தெற்கு பக்கம் இருக்கிற இடத்த வந்து நீங்கள் வாங்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு பதிலாக வடக்கு கிழக்கு பக்கமாக இருக்கிற இடத்த நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ வடக்கு கிழக்கு பக்கமாக இருக்கிற இடத்த நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லது நடக்கும். அப்புறம் வந்து இந்த மலைகள், குன்றுகள், கற்பாறைகள்லாம் இருக்கும்ல, அவங்க அந்த இடம் இருந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. அந்த கற்பாறைகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் எந்த இடத்தையும் நீங்கள் வாங்கக்கூடாது. முக்கியமாக அந்த பாம்பு புத்து இருக்கும், பாம்பு புத்து இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து இடம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். புதைக்குழிகள், இந்த சுடுகாடுலாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த சைடெல்லாம் நீங்கள் வந்து யாரும் வந்து இடம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு நிறைய லைஃப்பில் வந்து பிரச்சனைகளும் வந்து பண கஷ்டம், நஷ்டம் அதெல்லாம் வரும். சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இடம் வாங்கிடுவாங்க. ஆனால் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி தண்ணியாக நிற்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த தண்ணீர் நிற்கிற இடமா பார்த்து இடம் வாங்காதீங்க. முக்கியமாக ஏரி, குளம், கண்மாய் இந்த சைடு வந்து நீங்கள் இடம் வந்து வாங்கவே கூடாது. அப்படி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சில இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெடிப்பு வந்த மாதிரி இருக்கும். இந்த நிலநடுக்கம் வந்த மாதிரி இந்த வயலெல்லாம் விவசாயம் பண்ணதுக்கப்புறம் வெடிப்பு வந்திருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வெடிப்பு வந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இடம் வாங்கி நீங்கள் வீடு கட்டக்கூடாது. அப்படி வீடு கட்டுனீங்க அப்படின்னா வந்து நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரவாதிகள்லாம் இருப்பாங்கள்ல, மந்திரவாதிகள் வசித்த இடம், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க அந்த இடத்த விட்டு. அப்படி வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரச்சனை வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ மந்திரவாதிகள் வசித்த இடத்த வந்து நீங்கள் வாங்கவே கூடாது. அப்புறம் இந்த கோயில் பூசாரி இவங்கெல்லாம் வாழ்ந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் வாங்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில இடத்த பார்த்தாலே குகை மாதிரி இருக்கும். அந்த இடத்த பார்த்தாலே ஒரு பயமாக இருக்கும். பார்த்தாலே வந்து நமக்கு ஒரு அவ்வளோ ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்றத்தால் வந்து ஏலம் விடப்பட்ட ஏலம் விடுவாங்கல்ல கவர்மெண்ட்டில், ஸோ அந்த மாதிரி ஏலம் விடப்பட்ட இடத்த வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. ஸோ அப்படி வாங்குனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நிறைய கவலைகள் இதெல்லாம் வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து மனையை தேர்வு செய்யும் முறை நான் சொல்லியிருக்கேன். வீடு கட்ட இடத்த வந்து யார்கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த நிறைய பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்ககிட்ட நீங்கள் இடத்த வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே வந்து கவலை மட்டும் தான் இருக்கும், சந்தோஷமே வராது. சரிங்களா? ஸோ யார்கிட்ட இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.